Mahanadhi சீரியலில் விஜய் காவேரிக்கு பிறக்க போகிற விடிவு காலம் வெண்ணிலாவோட சாப்டர் இதோட க்ளோஸ் ஆக போகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ போன வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி தனியாக சந்தித்து பேசி அவங்களுடைய அன்பை கொட்டுறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருந்துச்சு. இந்த காட்சிகள் எல்லாமே மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் எல்லா சந்தோஷத்தையுமே முடிச்சுட்டு காவேரி வீட்டுக்கு திரும்பின நிலையில் எதிர்பாராத பல விஷயங்கள் நடைபெற போகுது. அதாவது ஏற்கனவே சாரதாவுக்கு விஜயை பிடிக்கல, விஜயும் காவேரியும் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் தனியாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. இப்போது வெண்ணிலா வந்து பிரச்சனை பண்ணி ஊர் முழுக்க அவமானப்படுத்திட்டு தான் சாரதா பார்த்தீங்கன்னா இன்னமும் பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. அத்தோட வீட்டோட ஓனருமே வந்து சாரதா கிட்ட நீங்கள் வீட்டை காலி பண்ணி வேற வீட்டுக்கு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இதனால் ஒட்டுமொத்த கோவமே பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் பக்கம் திரும்பினதுனால காவிரியும் விஜயும் விவாகரத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாரதா முடிவு பண்ணிட்டாங்க. இதனால் சந்தோஷமாக விஜயோட இருந்துட்டு வீட்டுக்கு திரும்புகிற காவேரி கிட்ட சாரதா விவாகரத்து பற்றி பேசி காவேரியோட தலையில் பெரிய குண்டையை தூக்கி போட போகிறாங்க. ஆனால் கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சாரதா விவாகரத்தை பற்றி பேசும்போது தான் காவேரி விஜயோட சேர்ந்து வாழ போவாங்க. அத்தோட வெண்ணிலாவோட சாப்டருமே க்ளோஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ராகினி பசுபதி போட்ட பிளான் படி திருட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு கோவிலில் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் விஜய் நிச்சயம் இந்த ஏற்பாட்டின் மூலியமா ராகினி பசுபதிக்கு பதிலடி கொடுத்து வெண்ணிலாவோட வாழ்க்கையை சரி பண்ணி வெண்ணிலாவை மாமாவோட சேர்த்து அனுப்பி வச்சிடுவார். மேலும் வெண்ணிலாவோட ட்ராக் இதோட முடிய போகுது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வெண்ணிலா கேரக்டரில் நடிச்சிட்டு வர வைஷாலி பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் 5 மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இதனால் இனி தொடர்ந்து அவங்களால நடிக்க முடியாத சூழ்நிலையினாலும் கண்டிப்பாக வெண்ணிலாவோட கதை இதோட முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் நினைக்கிறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.